முல்லைப் பெரியாறு அணையின் பராமரிப்பு பணிகளை கண்காணிக்க கேரள பொறியாளர்களை அனுமதிப்பதா என தமிழக அரசுக்கு அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழக உரிமைகளை தி.மு.க அரசு தாரை வார்த்து விட்டது என்றும் அவர் கடுமையாக சாடியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முல்லை பெரியாற்று அணையின் பராமரிப்பு பணிகளை தமிழ்நாடு அரசின் நீர்வளத்துறை பொறியாளர்கள் மேற்கொண்டு வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் அந்த பணிகளை கேரள அரசின் நீர்ப்பாசனத்துறை பொறியாளர்கள் மேற்பார்வையிடுவார்கள் என்பன உள்ளிட்ட நிபந்தனைகளை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் அதன் அடிப்படையில் மட்டும்தான் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள தமிழக அரசுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாகவும் வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சியளிக்கின்றன. இந்த விவகாரத்தில் தமிழக அரசின் நிலைப்பாடு கண்டிக்கத்தக்கது. முல்லை பெரியாற்று அணை கேரள நிலப்பகுதியில் இருந்தாலும் அதை பராமரிக்கும் உரிமை முழுக்க முழுக்க தமிழக அரசின் நீர்வளத்துறைக்குத்தான் வழங்கப்பட்டிருக்கிறது. இதை உச்சநீதிமன்றமும் உறுதி செய்திருப்பது மட்டுமின்றி முல்லை பெரியாறு அணை மற்றும் பேபி அணைகளை வலுப்படுத்த வேண்டும். அவ்வாறு வலுப்படுத்தியவுடன் முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை இப்போதுள்ள 142 அடியிலிருந்து 152 அடியாக உயர்த்தி கொள்ளலாம் என்று கடந்த 2014ஆம் ஆண்டு மே மாதம் தீர்ப்பளித்திருக்கிறது. இத்தகைய சூழலில் முல்லை பெரியாறு அணையின் பராமரிப்பு பணிகளை மேற்பார்வையிட கேரளத்தை அனுமதிப்பது தமிழ்நாட்டின் உரிமைகளை தாரை வார்க்கும் செயலாகும். இதன் மூலம் முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் தமிழகத்தின் நலன்களுக்கு திராவிட மாடல் அரசு பெரும் துரோகத்தை செய்திருக்கிறது. முல்லை பெரியாற்று அணையில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டியது முன்னுரிமை என்பதால்தான் கேரளத்தின் நிபந்தனைகளுக்கு ஒப்புக்கொண்டதாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து சட்ட வல்லுநர்களுடன் கலந்து பேசி முடிவெடுக்கப்படும் என்றும் நீர்வளத்துறை செயலாளர் மணிவாசன் கூறியிருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. முல்லை பெரியாற்று அணை மற்றும் பேபி அணையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய 13 வகையான பராமரிப்பு பணிகள் குறித்து கடந்த மே மாதம் 7ஆம் தேதியே கேரள அரசுக்கு தமிழக பொறியாளர்கள் கடிதம் அனுப்பியுள்ளனர். அதைத் தொடர்ந்து நேரிலும் சென்று வலியுறுத்தியுள்ளனர். கேரள பொறியாளர்களும் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பாகவே அங்கு சென்று ஆய்வு செய்துள்ளனர். ஆனால் அதன் பின் பல மாதங்களாக கேரளம் அனுமதி அளிக்காத நிலையில் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்திற்கு சென்று அனுமதி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அதை செய்ய தவறிவிட்டு இப்போது கேரளம் விதிக்கும் கட்டுப்பாடுகளுக்கு எல்லாம் ஒப்புக்கொள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது தமிழக நலன்களுக்கு உதவாது. பராமரிப்பு பணிகளை நாங்கள் மேற்பார்வையிடுகிறோம் என கேரளம் கட்டுப்பாடு விதிப்பது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது. ஆனால் அது தெரிந்திருந்தும் கேரளத்தின் நிபந்தனைகளை தமிழக அரசு ஏற்றுக்கொண்டுவிட்ட நிலையில் அம்மாநில அரசு விரைவில் உச்சநீதிமன்றத்தை அணுகி இனிவரும் காலங்களில் தாங்களே மேற்கொள்வதற்கு அனுமதி கோரும் வாய்ப்புகளும் அந்த முயற்சிகளில் வெற்றி பெறும் வாய்ப்புகளும் உள்ளன. அப்படி நடந்தால் அதன் பின் முல்லை பெரியாற்று அணை விவகாரத்தில் தமிழகம் எதையும் செய்ய முடியாது.
காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் முல்லை பெரியாற்று அணை விவகாரமாக இருந்தாலும் தமிழகத்தை ஆளும் திராவிட மாடல் அரசு அதன் சுய நலனுக்காக தமிழ்நாட்டின் நலன்களை கூட்டணி கட்சிகள் ஆளும் கர்நாடகத்திடமும் கேரளத்திடமும் தாரை வார்ப்பதையே வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. இதை அனுமதிக்க முடியாது. உடனடியாக உச்சநீதிமன்றத்தை அணுகி பேபி அணையில் உள்ள மரங்களை வெட்டவும் அணைகளை வலுப்படுத்தும் பணிகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ளவும் தமிழக அரசு அனுமதி பெற வேண்டும். அணையின் நீர்மட்டத்தை அடுத்த 2 ஆண்டுகளில் 152 அடியாக உயர்த்தவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.